கவலை துக்கம் வராமல் இருப்பதற்கு ஓதக்கூடிய ஏதாவது துவாக்கள் இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளே மனித வாழ்க்கையில் கவலை துக்கம் என்பது பொதுவாக ஏற்படக்கூடிய ஒன்றாகவே காணப்படுகிறது இருந்தாலும் கூட ஒரு மனிதன் தன்னுடைய ஈமானையும் அக்கீதாவையும் அவன் உறுதியாக வைத்து கொண்டு அல் குர்ஹானோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தி அல்லாஹுவை அதிகமாக திக்கிற செய்யக்கூடியவனாக இருந்தால் கவலை துக்கம் என்பவற்றிலிருந்து அவன் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும் குறிப்பாக நபிகள் நாயம் சொல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் கவலை துக்கம் வராமல் இருப்பதற்காக வேண்டி அடிக்கடி ஒரு துவாவை ஓதி வருவார்கள் அல்லாஹு அன்பு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நான் நபி சொல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் வரும்போதெல்லாம் அவர்களுக்கு ஹிதுமச் செய்யக்கூடியவனாக இருந்திருக்கிறேன் അവിക ഓതുക ഒരു ത്വിമടുത്തേൻ അന് എന്നാൽ അല്ലാഹു ഇന്നി അ മിനൽ ഹമ്മി വൽ ഹസൻ വൽ അജിജി വൽ കസൽ വൽ ജുബുനിൽ ബുഹുൽ ഒലബിജാൽ എന്താവൈ നബിസാഹ് അലൈഹി വസം അവർ അധികമാ ഓതി വന്നാൽ அனசுலியல்லானவர்கள் சொல்கிறார்கள் இந்த செய்தி புகாரியிலே ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் எனவே ஒரு மனிதன் கவலை துக்கம் வராமல் இருப்பதற்காக இந்த துஆவை மனப்பாடம் செய்து அடிக்கடி ஓதிக்கொள்வது ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கிறது அல்லாஹும்ம إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والجبن والبخل وضلع الدين وغلبة الرجال اللهم يا الله إني أعوذ بك نانو ندم بادخا بتدخرين من الهم والحزن كوالي لرندم تكت لرندم ندم மேலும் வல் அஜிஸி வல் கசல் இயலாமை நன்மைகளை செய்ய முடியாமல் போகிற நிலையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் வல் ஜுபினி வல் புகுல் கோழைத்தனத்திலிருந்தும் கஞ்சத்தனத்திலிருந்தும் முன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் வ கடன் சுமையிலிருந்தும் முன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் வ லபதி மனிதர்கள் என்னை மிகைத்து விடுவதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயம் செல்லும் அவர்கள் இந்த துவாவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள் எனவே இந்த துவாவை முடியுமானவர்கள் மனப்பாடம் செய்து அதிகமாக ஓதி வருகிற போது அல்லாஹுடைய உதவியால் கவலை துக்கம் அதே போன்று இந்த ஹதீஸிலே குறிப்பிடப்படக்கூடிய ஏனைய அம்சங்களிலிருந்து பாதுகாப்பு பெறலாம் என்பதை நாம் புரிந்து வேண்டும் அதே நேரத்திலே ஒருவருக்கு கவலை துக்கம் ஏற்பட்டு விட்டால் அவர் அல்லாவை அதிகமாக விக்கிரி செய்கிற போது அந்த கவலை துக்கம் போய்விடும் குறிப்பாக யா ஹையு யா கையூம் பிறஹ்மதிக அஸ்தகீஸ் என்கிற விக்கிரை அதிகமாக சொல்ல வேண்டும் யா ஹையு யா கையூம் பிறஹ்மதி அஸ்தகீஸ் யா ஹை என்றென்றும் இருப்பவனே யாக்கையும் நிலைத்திரிக்கக்கூடியவனே ரஹ்மதிக்க உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உனிடம் அஸ்தகீஸ் நான் உதவி தேடுகிறேன் என்கிற இந்த துவாவை அல்லது இந்த திக்கரை அதிகமாக ஓதுகிற போது கவலை துக்கம் மனதை விட்டும் நீங்கும் என்பதை நபி சலாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள் அதே போல மிக அற்புதமான ஒரு பொதுவான துவா இருக்கிறது திக்ரு இருக்கிறது அந்த திக்கரை ஓதுகிற போதும் நம்முடைய கவலைகள் நீங்கும் அதுதான் லஹௌலூ இல்லா பில்லா எல்லோருக்கும் மனப்பாடமாக இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான திக்கர் ஆனால் சுவர்க்கத்து பொக்கிஷம் என்று நபி சொல்லாஹு அலஹிவசல்லம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு திக்கராக இது காணப்படுகிறது லஹௌல வலா குவ இல்லா பில்லா எந்த மாற்றங்களும் அல்லாஹுவை கொண்டே அன்று நடக்காது அதே போன்று அல்லாஹுவை தருவர் யாருக்கும் எந்த சக்தியும் ஆற்றலும் கிடையாது என்பதுதான் ல ஹவுல வல கூவத்த இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய திக்கிறனுடைய அர்த்தமாக இருக்கிறது இவ்வாறு அதிகமாக திக்கிர் செய்கிற போது தொழுகையிலே ஈடுபடுகிற போது அதுபோல அல் குர்ஆனை அதிகமாக ஓதுவதனால் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கவலைகளும் துக்கங்களும் போகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே قولي تُكَّم ورورك ورامل ربك ورندي اللهم إني أعوذ بك من الهم والحزن والعجز والكسل والجبن والبخل وضلع الدين وغلبة الرجال إن دعائي دعاوة ووضوء سنتهم والله تعالى إمام ابن تيمية رحمه الله الرحمن إمام ابن تيمية رحمه الله திக்கர்னுடைய முக்கியத்துவம் பற்றி பேசுகிற போது ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதே போலதான் ஒரு முமீனுடைய உள்ளம் உயிரோட்டமாக இருப்பதற்கு திக்கிர் அவசியம் என்கிறார்கள் மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு உவமானமாக இது காணப்படுகிறது ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியமாகும் தண்ணீர் இல்லாவிட்டால் மீன் செத்துவிடும் அதே போலதான் அல்லாஹுடைய திக்ரு இல்லை என்றால் உள்ளம் செத்துவிடும் என்பதை இமா விபித் தைமியார் அஹமுகுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் எனவே நம்முடைய அன்றாட வாழ்வில் திக்ருகளை நாம் அதிகமாக கடைபிடிக்க வேண்டும் இந்த திக்கருகளை உலமாக்கள் ஹதீஸ்களின் நிழலில் இரண்டாக பிரித்து நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள் ஒன்று திக்கர் முகையத் இன்னமொன்று திகிர் முத்தலாக் திக்கிர் முக்கையத் என்று சொன்னால் குறிப்பிட்ட இடம் நேரம் சூழ்நிலை இவற்றை அடிப்படையாக வைத்து அடையாளப்படுத்தப்பட்ட திக்கிற்களாகும் இடம் இடம் அதே போல நேரம் சந்தர்ப்பம் இவற்றை அடிப்படையாக வைத்து வலியுறுத்தப்பட்ட திக்கிர்கள் இதை திக்கிர் முக்கையது என்று சொல்லப்படும் அதேபோல திக்கிர் முத்துலக் என்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பமோ நேரமோ இடமோ குறிப்பிடப்படாமல் பொதுவாக வரக்கூடிய திக்கிர்களை குறிக்கும் இவ்வாறு திக்கிர்களை இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறது இந்த இரண்டு விதமான திக்கிர்களின் மூலமும் ஒரு மோம்மினுடைய நாவு எப்போதும் ஈரமாக இருக்க வேண்டும் இடம் நேரம் சந்தர்ப்பங்கள் என்பதை பொறுத்தவரையில் இது தொடர்பாக நிறைய அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள் உதாரணமாக அதிகாலையிலே ஒருவர் எழுந்திருந்தால் அலமதுல்லா அஹ்யானா பைதமா அமாத்தனா வ இலகின் நுஷூர் என்று ஓத வேண்டும் அதற்கு பிறகு அவர் டாய்லெட் செல்கிறார் என்றால் அக்கிரமகமுல்லா அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹுமா இன்னி ஔவுக மினல் ஹுபிஜி வல் ஹபாயித் என்று சொல்ல வேண்டும் பிறகு டொய்லெட்டிலிருந்து வெளியே வந்துவிட்டால் குஃப்ரானக என்று சொல்ல வேண்டும் பிறகு அவர் ஒது செய்வதற்கு முதல் பிஸ்மில்லா என்று சொல்ல வேண்டும் ஒது செய்த பிறகு அஷது அல்லா இலாஹாஹுலா ஷரீக் அலா ஒ அஷ்ஷது அன்ன முஹம்மது அன் அப்துல்லாஹி ஒரசூலுஹு என்று சொல்ல வேண்டும் அதான் சொல்வதை கேட்டுக்கொண்டு மதின் சொல்வதை போல சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் ஹய்யாலல் ஃபலா என்று சொல்லும் வலா லஹவுலூ இல்லா பில்லா என்று சொல்ல வேண்டும் أدرك بره أبر اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتي محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدت ان رسول الله فلي واصل نليه ربوض بسم الله والصلاة والسلام على رسول الله اللهم افتح لي أبواب رحمتك ان رسول الله وندم إبدي أوبر سندر بتركم அவர் தூங்குகிற போதும் அல்லாஹுவை திக்ரி செய்ய வேண்டும் சுபஹான் அல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவைகள் அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று தடவைகள் அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவைகள் சொல்ல வேண்டும் அதற்குப் பிறகு அவர் மிதாத் என்று சொல்லக்கூடிய குல் அல்லாஹூ அஹத் குல்லா உது பி ஃபலா குல்லா உது பி ரப்பின்னா சாகிய சூறாக்களை ஓதி கைகளிலே ஊதி உடலை தடவ வேண்டும் அதே போல ஆயத்துள் குறிசியை ஓதுவது என்று நிறைய திக்கர்களை தூங்குகிற போது ஓதுவதற்கென்று நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்திருக்கிறார்கள் அதே போல் ஒருவர் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட விரும்பினாலும் பிஸ்மில்லா அல்லாஹ் மஜன் ஷைத்தான் வ வஜன் நிபி மா ரஸக்தனா என்று ஓத வேண்டும் என்று ஒவ்வொரு சந்தர்ப்பத்திற்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் திக்ருகளை கற்றுத்தந்திருக்கிறார்கள் இந்த திக்ருகளை நாம் கடைப்பிடிப்பது நிறைய நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை சென்ற வகுப்பிலும் நாம் குறிப்பிட்டிருந்தோம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே பொதுவாக முத்லக் என்று வருகிற போது நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் சில திக்ருகளை நமக்கு பொதுவாக கற்றுத்தருகிறார்கள் நேரங்கள் குறிப்பிடாமல் உதாரணமாக அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் من قال لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير في يوم مئة مرة كانت له عدل عشر رقاب وكتبت له مئة حسنة ومحيت عنه مئة سيئة وكانت له حرزا من الشيطان يومه ذلك حتى يمسي ولم يأتي أحد أفضل مما جاء به إلا أحد عمل أكثر من ذلك ومن قال سبحان الله وبحمده في يوم مائة مرة حتت خطاياه ولو كانت زبد البحر ربي صلى الله عليه وسلم عند حديثي أبو هريرة رضي الله عنه بخاري موالتي إلى كاتل முஸ்லீமிலே இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஓராவது இலக்கத்திலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதாவது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் யார் ஒருவர் ல லஹுல் முல்கு வலகுல் ஹம் து அலா குல் இன் ஹதீர் என்று நூறு தடவைகள் சொல்கிறாரோ அவர் பத்து அடிமைகளை உரிமையிட்டதைப் போல அது அமையும் அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படும் அவரை விட்டு நூறு பாவங்கள் அளிக்கப்படும் அன்றைய நாளில் மாலையை அடைகிற வரைக்கும் அவருக்கு அது ஷைத்தானிடமிருந்து ஒரு பாதுகாப்பு அரணாக அமையும் அவரை அவரை விட அல்லது அந்த செயலை விட ஒரு அதிகமான செயலை ஒருவர் செய்யவில்லை என்றால் இந்த நூறு தடவை திக்கிற செய்ததை தவிர வேறு அமலை வேறொருவரும் செய்யவில்லை என்றால் இவர்தான் மிக சிறந்த அமலை செய்ததாக கருதப்படுவார் என்று நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் இப்போ இந்த ஹஜீத்திலே பொதுவாக ஒரு நாளைக்கு நூ நூறு தடவைகள் லா இலாஹில் அல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்வதனுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது அதே போல அல்லாஹுடைய தூதர் சல்லா அலிஸ்லம் அவர்கள் இன்னும் ஒரு ஹஜீத்திலே சொன்னார்கள் லகுல் முல்க் வலுல் ஹம் து கமன் குல்இசேன் அஷ்வரின் கானகன் அத்த வலதி இஸ்மாயில் யாரொருவர் லஇலாஹா ஷரீக் லஹு லஹுல் முல்க் வலுல் ஹம் துஹுலா குல்இஷின் கதீர் என்பதை பத்து தடவைகள் சொல்கிறாரோ அவர் இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்களுடைய பிள்ளைகளில் நான்கு பேரை விடுதலை செய்த நன்மையை பெறுவார் அதாவது நான்கு அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை பெறுவார் என்று சொல்கிறார்கள் இந்த ஹதீஸ் புகாரியிலே ஆறாயிரத்தி நானூற்றி நான்காவது இலக்கத்திலும் முஸ்லீமிலே இரண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் இப்போ இந்த இரண்டு ஹதீஸ்களிலுமே கலிமாவை லா இலாஹ இல்லல்லா என்கிற கலிமாவை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் குறிப்பாக நூறு தடவைகள் குறைந்தபட்சம் பத்து தடவைகள் ஒரு நாளைக்கு சொல்லுவது சுண்ணா என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் இங்கே